நீ துரோகி நம்பர் 2. நான் உனக்கு அம்மா மாதிரி உன் காதலை நிறைவேற்றி வைக்கிறேன்னு இவளோட அப்பா அம்மா கிட்ட என்னை கூட்டிட்டு போய் சம்பந்தம் பேசிட்டு இப்ப அந்த துரோகியை கூட்டிட்டு போய் ஆனந்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நினைச்ச பாரு, நீதான் பெரிய துரோகி.
பாரு,
இனிமேலாவது நம்புறவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க.
நானே கடைசியா இருக்கட்டும். நீங்கெல்லாம் எனக்கு எதிரா இருந்தாலும் எதிரா இவ்வளவு பண்ணியும், நீங்க எல்லாம் எதிரா எனக்கு இவ்வளவு பண்ணியும் என்னால என் கோவத்தை உங்க மேல காட்ட முடியல. அதான் இருக்கிற பொருள் மேல காட்டியிருக்கேன். இனிமே யாரையும் நம்ப வச்சு துரோகம் பண்ணா நீ அங்க அப்படி டம் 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 வந்தான், புடிச்சான், சட்டையை விட்டான், இழுத்துட்டு அங்க போனான், திருப்பி திருப்பி இங்க முன்னாடி போனான். சொன்னாங்க, ஏய் மகேஷ் விட்டுடா, ஏய் நீ ஏன்டா நீ ஏன்டா
ஆனா நீ உனக்கு யாரோட
நீ ஏன்டா இவளுக்காக உன்ன கஷ்டப்படுறீங்க?
இவளுக்காக ஒன்ன கஷ்டப்படுறீங்க.
உன்ன மாதிரி ஒருத்தனை மிஸ் பண்ணது அவ பேட் லக்குடா, நீ ஏன் வருத்தப்படுற?
உன்ன மாதிரி ஒருத்தனை மிஸ் பண்ணது அவ பேட் லக். நீ வருத்தப்படுற.
கம்மி கம்மி கம்மி
இருக்காது சார்.
இங்க இது பெஸ்ட் சார், வேணாம் வாங்க.
உன்னை பார்த்து
நீ ஏன் வருத்தப்படுற?
நீ ஏன்டா வருத்தப்படுற?
அது இவளுக்கு புரியலையே, கோ அது இவளுக்கு புரியலையே. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இவளை என் மனசை விட்டு தூக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு இந்த முட்டாளுக்கு புரியலையே.
உனக்கு புரியல, இங்க வந்து அந்த சைடு போங்க.
அப்ப புரியல புரியல மகேஷ் புரியலையே அப்படின்னு சொன்னா இப்ப புரியுதாடா?
இப்ப புரியுதாடா?
இப்ப யார் எப்படின்னு உனக்கு புரிஞ்சிச்சுல?
யார் எப்படின்னு உனக்கு புரிஞ்சா?
இனிமையாவது யார் எங்க வைக்கணுமோ அங்க வைக்க, அங்க வை.
இனிமேல் அது யாரை எங்க
மித்ரா மித்ரா, உடஞ்சு போன பொருளுக்கு நஷ்ட ஈடா 1,00,000 ரூபா அதுல இருக்கு. என்ன வேணும்னா கேட்டு சொல்லு.
என்ன வேணா கேட்டு சொல்லு.
நல்லா அவங்கள பார்த்து என்ன அவன் கொடுத்தான், கொடுத்தான்
நானே வாங்கவா இல்ல அவங்க கையில?
என்ன வேணா கேட்டு சொல்லு.
கொடுத்த ஒரு பணம் இருக்கு வாங்கினா. என்ன வேணா கேட்டு சொல்லு, நாளைக்கு செக்கா கொடுத்துறேன்.
என்ன வேணா கேட்டு அது செட்டப்
போலாம் மகேஷ், அது பிடிச்சிங்க. எல்லாம் அந்த துரோகியால வந்துச்சு. அப்படியே சொல்றேன், ஃபீல் பண்ணிட்டு போ.
ஏன் அங்கேயே இருக்கலாம்ல?
சார் பணம் கொடுக்க தெரியாது சார். அங்க இருந்தா எங்க இருப்பாங்க சார்?
இல்லை, அங்கே நடுவில் இருக்கலாம், கேப் இருக்குது சார்.
இப்படி நீட்டு வா சார்.
ஆ, ஃபேவராக இருக்குமே.
அப்பெல்லாம் நல்லா இருக்கு சார். கொடுக்கறது எப்படி சார் இருக்கும்?
இல்லை.
இங்கேருந்து வந்து இதை அவங்ககிட்ட கொடு அப்படிலாம் நல்லா இருக்காது சார்.
இல்ல, அதுக்கப்புறம் எனக்கு டயலாக் இருக்கே. அவ என் கூட வந்து டயலாக் இருக்கு.
அங்கே பேசலாம் இருக்குது, அது ஓகே தான் சார்.
ஓகே.
இல்ல, இங்க வந்துருவா. ஆனா இவன் ஷோல்டர்ல கை போட்டு.
இது அவரால் ரிலாக்ஸே பண்ண முடியுங்க. நடுவில் மாட்டிப்பீங்க. இதுதான் தெளிவான இடம், திரும்பி பேச ஈஸியாக இருக்கும். அவங்களும் தள்ளி கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம்.